நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ஏழாவது ஆண்டு நீங்காத நினைவுகள். ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஏழாவது ஆண்டாக சந்திப்பு. நீங்காத நினைவுகள் மலர் வெளியிட்டு அசத்தல். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு படித்த, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு முன்னாள் மாணவர் வைத்திலிங்கம் தலைமை தாங்கினார். முன்னாள் மாணவர்கள் செல்லச்சாமி, ஜாகீர் உசேன், ராமசாமி, முத்துசாமி, முருகையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப் பள்ளியில் ஐம்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு படித்த முன்னாள் மாணவர்கள் வருடத்திற்கு ஒரு முறை தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக பள்ளியில் சந்தித்து வருகின்றனர். வயதுகள் கடந்தாலும் இவர்களின் நினைவுகள் பசுமரத்தின் ஆணியாக நீங்காத நினைவுகளாக இன்றும் அசைபோட வைத்துள்ளது. இந்த முன்னாள் மாணவர்கள் ஆண்டுதோறும் பள்ளியின் வளர்ச்சிக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு கூட்டம் பள்ளி வளாகத்தில் கடந்த எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் அண்ணாவி காசிலிங்கம், சொல்லமுத்துக்குட்டி, வைத்திலிங்கம், குமார சங்கரலிங்கம், செல்வராஜ், நிறைகுளத்தான், ஸ்டாலின், ஜெகநாதன், செல்லச்சாமி, முருகையா, ராமசாமி, முத்துசாமி, ஜாகிர் ஹுசேன் ஆகியோர் பள்ளியில் தாங்கள் படித்த காலத்தில் நடந்த மறக்க முடியாத நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். தற்போது பள்ளியில் படித்து வரும் மாணவர்களுக்கு கல்வி, ஒழுக்கம், வேலைவாய்ப்பு தொடர்பான நல்ல பல தகவல்களை வழங்கினர். நீங்காத நினைவுகள் என்ற மூன்றாம் ஆண்டு விழா மலர் வெளியிடப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் அனைவரும் இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். அடுத்த ஆண்டு இந்த முன்னாள் மாணவர்கள் இதே பள்ளியில் குடும்பத்துடன் சந்திக்க திட்டமிட்டனர். அனைவருக்கும் விருந்து வழங்கப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம். நினைவுகள் இத்தனை சுகமா? சந்திக்கும் போது உணர்கின்றேன். தூரம் என்பது வெறும் வார்த்தைதான். எங்கள் சந்திப்பு என்றும் நீங்காத நினைவுகளே. என்றும் அன்புடன் நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள்.